டிஆர்பிக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தியிருக்காங்க. manimegalai அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கொண்டு வரதா இந்த நாடகம் அப்படின்னு பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8 வந்து தீவிரமா நடக்க இருக்கு. அதாவது அடுத்தடுத்த வேலைகள் எல்லாம் தீவிரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். போட்டியாளர்களோட லிஸ்ட் ஒவ்வொன்றா வெளியாகிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி அவர் தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருக்காரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமான போட்டியாளர்கள் யாரு அப்படின்னு சும்மா ஒரு சிலர் வந்து இவங்க வரலாம் அவங்க வரலாம்னு கணிச்சு ஒரு சில விஷயங்களை பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில manimegalai அவங்களும் கலந்துக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பெயரையும் இந்த லிஸ்ட்ல வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு கடைசி நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாங்க. அதாவது manimegalai அவங்களுக்கு தெரியும் நல்லாவே, சேனல் தரப்புல நடக்கிற எந்த ஒரு விஷயங்களையும் வெளியே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு தெரியும். ஆனா குக்கு வித் கோமாளியில நடந்த பிரச்சனைய அவங்க வெளிப்படையா ஒரு வீடியோவை பதிவிட்டு அதுல வந்து இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி அவங்க வந்து வெளியேறி இருக்காங்க. இதனால சேனல் தரப்புக்கு கண்டிப்பா இது ரொம்பவே வந்துட்டு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். இப்படி இருக்கும்போது manimegalai அவங்கள மறுபடியும் வந்து பிக் பாஸ்ல நீங்க கலந்துக்கங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு. ஏன்னா சேனல்ல இருக்க நிறைய பேரு இப்ப வந்து priyanka அவங்களுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில manimegalai அவங்கள மறுபடியும் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து வர வச்சு அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா ஒரு சிலர், அதாவது ஒரு சில பத்திரிகையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சண்டை எல்லாமே டிஆர்பிக்காக தாங்க. அதாவது manimegalai அவங்கள பிக் பாஸ்குள்ள கொண்டு வரதுக்காக தான் இந்த நாடகத்தை நடத்தியிருக்காங்க. இந்த சண்டையும் அதுக்காக தான் போட்டிருக்காங்க. ஏன்னா பரபரப்பான சம்பவங்கள் இருந்தாதான் எல்லாருமே பாக்குறாங்க, அதனால இந்த சண்டையை உருவாக்கி விட்டுருக்காங்க. கண்டிப்பா பிக் பாஸ்குள்ள manimegalai அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பத்திரிகையாளர் வந்து பேசியிருக்காரு. ஆனா இந்த விஷயங்களை பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, manimegalai அவங்க சம்பளமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நிகழ்ச்சியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அங்க இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஒருவேளை இது எல்லாமே சேனல் தரப்பு சொன்னதை கேட்டு அவங்க பண்ணியிருக்காங்க, அது ஒரு நாடகம், பிக் பாஸ்க்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது manimegalai அவங்களுக்கு தான் பின்னடைவா இருக்குமே தவிர கண்டிப்பா அவங்களுக்கு இது பிளஸ்ஸா அமையாது. இந்த மாதிரி நாடகம் பண்ணியெல்லாம் இந்த சில விஷயங்கள் பண்ற மாதிரி தெரியல. இது எல்லாமே வந்து உண்மையா நடந்த விஷயங்கள் தான். ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள manimegalai அவங்க வர இருக்க விஷயங்கள் முன்னாடியே ஏதாச்சும் நடந்திருக்கலாம், பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருக்கலாம், அப்ப இவங்க வந்து செலக்ட் ஆகிருக்கலாம், அதுக்கப்புறம் இந்த சண்டை வந்திருக்கலாம். இனி அவங்க ஒருவேளை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போற முடிவை வந்துட்டு மாற்றி இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வேணா நடக்கலாம். ஆனா இது எல்லாம் டிஆர்பிக்காக டிராமா பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியல. ஒருவேளை அப்படி பண்ணியிருந்தா அது இவங்களுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களும் வந்திருக்கு.